natrinai padal. பாலை புல்லி காடு பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை இயற்பழித்த தோழிக்குத் தலைவி இயற்பட மொழிந்தது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் இல்லை. தொல் கவின் தொலைய தோள் நலம் சாய. நல்கார் நீத்தனர் ஆயினும் நல்குவர். நட்டனர் வாழி தோழி குட்டுவன். அகப்பா அழிய நூறி செம்பியன். பகல் தீ வெட்ட ஞாட்பினும் மிகப் பெரிது. அலர் எழச் சென்றனர் ஆயினும் மலர் கவிழ்ந்து. மா மடல் அவிழ்ந்த காந்தள் நம் சாரல். இனம் சால் வை களிறு பாந்தட் பட்டென. துஞ்சாத் துயரத்து அஞ்சு பிடி பூசல். நெடுவரை விடரகத்து இயம்பும். கடுமான் புல்லிய காடு இறந்தோரே. தோழி மலர் தலைகவிழ்ந்து பெரிய இதழ் விரிந்த காந்தளையுடைய சாரலின் கண்ணே, தொங்குகின்ற வாயையுடைய களிற்றியானை பெரும் பாம்பின்வாய்ப் பட்டதாக, சோராத துயரோடு அஞ்சுகின்ற பிடியானை பிளிறும் பேரொலியானது, நீண்ட மலையிடத்துள்ள விடரகத்தே சென்று எதிரொலி எடா நிற்குங் கடிய குதிரையையுடைய கள்வர் கோமான். புல்லி என்பவனுடைய வேங்கட மலையிலுள்ள காட்டின்கண்ணே சென்ற நங் காதலர், என் தோளின் அழகு கெட்டு வாடிப் பழைய நலனெல்லாந் தொலையுமாறு என்னைக் கூடி இன்பங் கொடாராய்க் கைவிட்டொழிந்தாரெனக் கூறா நின்றனை, அங்ஙனம் கைவிட்டொழிந்தாராயினும், அவர் சேரலனது கழுமலத்தின் மதில் ஒருங்கழியை இடித்தொழித்துக் கிள்ளிவளவன் அற்றைப் பகலே, அவ்வூரைத் தீயின்வாய்ப் பெய்த போரினுங்காட்டில் மிகப் பெரிதாகிய பழிச்சொல்லுண்டாம்படி சென்றனரெனினும், என்பால் மிக்க நட்பு வைத்தனர் ஆதலால் குறித்த பருவத்து வந்து தலையளி செய்வர் ஆதலின் அவர் நீடு வாழ்வாராக. natrinai padal தலைவியின் ஏக்கத்தை விவரிக்கிறது. காதலர் பிரிவால் உடல் மெலிந்தாலும் அவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளாள். சேர, சோழ மன்னர்களின் போரைவிட பெரிய பழிச்சொல்லைச் சுமந்தாலும் அவர் நட்புக்காக வருவார் என நம்புகிறாள். மலையில் யானைகள் துயரத்தில் பிளிறும் காட்சியையும் காதலரின் பிரிவையும் இணைத்துப் பேசுகிறாள். காதலரின் வருகைக்காக காத்திருக்கும் தலைவியின் மனநிலையை இப்பாடல் காட்டுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.